ஏழாம் வகுப்பு தமிழ் இலக்கண வினா விடைகள், வழக்கு என்ற பாடத்தின் இலக்கண வினா விடைகள். இதில் ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, இது ரொம்ப முக்கியமானது. பந்தர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடைப்போலி. ஏன் அப்படின்னா பந்தல் அப்படிங்கிற வார்த்தையில் இல்லு போயிட்டு பந்தர் வந்ததுனால கடைப்போலி. மைஞ்சு, மைஞ்சு அப்படிங்கிறது முதல் போலி, அதான் மஞ்சுன்னு இருந்தது மைஞ்சு அப்படின்னு மாறிடுச்சு. அஞ்சு அப்படிங்கிறது முற்றுப்போலி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து அப்படிங்கிற வார்த்தை டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா முற்றுப்போலி. அரையர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இடைப்போலி. வழக்கு என்றால் என்ன? நம் முன்னோர்கள் எந்தெந்த சொற்கள் என்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்கள் அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு அப்படிம்பாங்க. இது வழக்கு வந்து இரண்டு வகைப்படும், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு. தகுதி வழக்கின் வகைகள்: ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடுவது தகுதி வழக்கு எனப்படும். தகுதி வழக்கு மூன்று வகைப்படும்.